உலகம் ஏதோ ஒரு புள்ளியை அடிப்படையாக வைத்துதான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. உலகில் எத்தனையோ பேர் இருந்தாலும் பேய்க்கும் கடவுளுக்கும் அஞ்சாதவர்கள் மிக குறைவு. உங்களுக்கு பேய் மீதோ சாமி மீதோ நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சில சமயங்களில் ஏதாவது ஒரு சக்தி நம்மையும் மீறி சில செயல்களை செய்ய தூண்டுகிறது என்பது உண்மைதானே. இயற்கை, தற்செயல், கடவுள் என அதற்கு நீங்கள் என்ன பெயரிட்டாலும் ஆராய்ச்சியாளர்களை மிரண்டு போய் இன்னமும் வழி கண்டறியாத பல அரிய மர்மங்கள் தமிழகத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. பெரிய கோயிலில் உள்ள வெளிநாட்டு மன்னர் சிலை உலகின் சிறந்த கட்டிடக்கலைகளுள் ஒன்றாக பல்வேறு அறிஞர்களால் சுட்டிக்காட்டப்பட்ட ஒன்று. இந்த தஞ்சாவூர் பெரிய கோவில். சோழர்களால் கட்டப்பட்ட இக்கோவில் கட்டடக்கலையை மட்டுமல்ல, சில வேறு விஷயங்களையும் உலகுக்கு பறைசாற்றுகிறது. ஐரோப்பிய முகத்தோற்றம் கொண்ட ஒருவரின் சிலை தஞ்சாவூர் கோபுரத்தில் செதுக்கப்பட்டுள்ள சிலைகளில் பல்வேறு வகையான கலைகளை பறைசாற்றும்படி உள்ளது. நன்றாக உற்று நோக்கினால் அதில் ஐரோப்பிய உருவத்தோற்றமுடைய ஒருவரின் சிலை வைக்கப்பட்டுள்ளது. கிமு ஆயிரத்து பத்தாம் ஆண்டுகளிலேயே கட்டப்பட்ட இந்த கோவிலில் ஐரோப்பிய சிலை இருப்பதில் ஆச்சரியம் என்ன என்று கேள்வி எழலாம். அதே போல சீன பயணி ஒருவரின் சிலையும் அங்கு உள்ளது. சீன முகத்தோற்றம் கொண்டவர் யாரென்று கணிக்க முடியாத போதிலும் ஐரோப்பியர் யார் என்று கணித்துள்ளனர் வரலாற்று ஆய்வாளர்கள். அவர் பிரான்ஸ் மன்னர் இரண்டாம் ராபர்ட். அவரது காலமும் கிமு பத்தாம் நூற்றாண்டுகள் தான் என்கின்றனர் ஆராய்ச்சியாளர்கள். இதில் என்ன ஆச்சரியம் என்றால் ஆயிரத்து ஐநூறாம் ஆண்டில்தான் வாஸ்கோடகாமா என்பவர் உலகை சுற்றி வந்தார். அதுதான் உலகை ஒன்றிணைக்க முயற்சித்த முதல் நடவடிக்கை என்றனர் மேற்கத்திய ஆய்வாளர்கள். இதிலிருந்து தமிழன் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னரே உலகத்தோடு தொடர்பு கொண்டு வாணிபம் செய்து வந்தது தெரிய வந்தது. அவர்களுக்கு மரியாதை செலுத்தவே பிரான்ஸ், சீன மன்னர்களின் சிலைகளை வடிவமைத்து உலகின் சிறப்பு வாய்ந்த கோவிலில் வைத்துள்ளான் சோழ பெருமகன். வழக்கம் போல தமிழர் என்பதால் உலகின் கண்களுக்கு மறைக்கப்படுகிறது என்கின்றனர் தமிழ் ஆர்வலர்கள். இரண்டாவதாக நாம் பார்க்க இருப்பது உலகின் பல்வேறு நாட்டு ஆய்வாளர்கள் வந்தும் இன்னமும் விடை கிடைக்காத ஒரு நிகழ்வு, கிருஷ்ணனின் வெண்ணெய் பந்து. மகாபலிபுரத்தில் அமைந்துள்ள இந்த பந்து போன்ற பாறை மிகவும் அசாதாரண முறையில் மலைக்கு மேல் உள்ளது. இந்த பாறை சுமார் ஆயிரத்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே உருவாக்கப்பட்டதாக வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஆனால் யார் உருவாக்கியது அல்லது இயற்கையாகவே வந்ததா என்பது இன்றும் மர்மமாகவே உள்ளது. இதன் எடையை ஒப்பிடும்போது இது மலையிலிருந்து உருண்டு விழ வேண்டும். ஆனால் தகுந்த பிடிப்பு ஏதும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அப்படியே அமர்ந்துள்ளது. நூறு ஆண்டுகளுக்கு முன் மெட்ராஸ் கவர்னர் இதை அகற்ற முயற்சித்தார். இதனால் மலையடிவாரத்தில் வசிக்கும் மக்களுக்கு ஆபத்து நேரிடலாம் என்று பதினேழு யானைகளை கொண்டு நகர்த்த முயற்சித்தனர். ஆனால் துளி அளவும் நகர்த்த முடியவில்லை. இது இன்று வரையில் மர்மமாகவே உள்ளது. எனினும் இது சுற்றுலாவுக்கு சாதகமான இடமாக மாறிவிட்டது.
நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கலில் முருகப்பெருமான் சிங்கார வேலவராக காட்சியளிக்கிறார். இந்த கோவிலில் அக்டோபர் மாதம் ஆறாம் நாள் திருவிழா நடத்தப்படுவது வழக்கம். இதில் ஐந்தாவது நாள் அசுரனை அழிக்கும் நிகழ்வு நடக்கும். இந்த நிகழ்வின் போது சிங்காரவேலர் தன் தாயிடம் தனது ஆயுதமான வேலை கொடுப்பதாக நம்பிக்கை நிலவுகிறது. இதில் என்ன ஆச்சரியம், வழக்கமான நிகழ்வுதானே என்கிறீர்களா? சூரபத்மனை அழிக்க வேலை தன் தாயிடம் கொடுக்கும்போது முருகன் சிலை அசாதாரணமாக காணப்படுமாம். முகத்தில் சில மாற்றங்களும் தென்படுமாம். அதிலிருந்து வரும் வியர்வை துளிகள் உடல் வழியாக வழிந்து அபிஷேகம் செய்தது போல காட்சி தருகிறது என்கின்றனர் பக்தர்கள். இந்த வியர்வை துளிகள் தான் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இதில் நோய் நொடிகளை தீர்க்கும் குணம் வாய்ந்ததாக நம்பப்படுகிறது. கும்பகோணம் அருகே நாச்சியார் கோவிலில் ஒரு அதிசயம் நிகழ்வதாக கூறப்படுகிறது. அதாவது கல்கருடன் சுவாமியின் சிலை எடை அதிகரித்து குறைவதாக நம்பிக்கை நிலவுகிறது. நாச்சியார் கோவிலில் ஒவ்வொரு வருடமும் மார்கழி பங்குனி மாதங்களில் திருவிழா நடைபெறுகிறது. இந்த திருவிழாவின் போது கல்கருடன் சிலை கோவிலை சுற்றி ஊர்வலமாக எடுத்து செல்லப்படுமாம். கருவறையிலிருந்து வெளியே சிலையை வெளியில் கொண்டு செல்ல செல்ல சிலையின் எடை அதிகரிக்குமாம். மறுபடியும் உள்ளே வர வர எடை குறையுமாம். முதலில் நான்கு பேர் சேர்ந்து சிலையை தூக்கிவிட முடியுமாம். பின்னர் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கவும் சிலையின் எடை அதிகரிக்க மேலும் இரண்டு பேர் சேர்ந்து கொண்டே சிலையை தூக்குவார்களாம். ராமாயண கதைப்படி இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு செல்ல ராமன் கடல் வழியே மிதக்கும் பாறையை பயன்படுத்தினான் என்பது நம்பிக்கை. இந்த பாலம் தற்போதும் உள்ளது என்று கூறி சேது சமுத்திர திட்டத்துக்கும் பலர் எதிர்ப்பு கிளப்பி வருவது ஒருபுறம் இருக்கட்டும். ஆனால் இந்த மிதக்கும் பாறைகள் ராமேஸ்வரத்தில் கண்டெடுக்கப்பட்ட இப்பாறைகள் மிதக்கின்றன. நீரில் மிதக்கும் பாறைகளை சுற்றுலா பயணிகள் அதிசயத்து பார்த்து செல்கின்றனர். இதை சில ஆய்வாளர்கள் சுண்ணாம்பு பாறை பவளத்தினால் ஆன பாறையாக இருக்கலாம் என்றும் கூறுகின்றனர். எனினும் இன்று வரை இந்த பாறையின் மிதக்கும் மர்மம் தெளிவாகவில்லை.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.